அந்த நலவாரியத்தின் மூலம் பல்வேறு நலன்களை உழைப்பவர்களுக்கு வழங்கினார்கள். புரட்சி தலைவர் அவர்கள் ஏழைகளுக்காகவும் உழைப்பவர்களுக்காகவும் பாடுபட்டவர். உழைப்பவர்களுக்காக இந்த இயக்கத்தை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கலைஞர் karunanithi யை எதிர்த்து ஒரு குடும்ப ஆட்சியாக இருந்து ஒரு மன்னர் ஆட்சியாக மாறிவிட்டது. தொழிலாளர்களுக்காகவும் ஏழைகளுக்காகவும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சார்பாகத்தான் வழங்கப்பட்டது, நடைமுறைப்படுத்தப்பட்டது. அவர்கள் செய்யவில்லை. தொழிலாளர்களுடைய வஞ்சிக்கின்ற முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்தது. குறிப்பாக இது உரத்தில் வரவேற்கக்கூடிய திட்டமாக இருந்தாலும், ஆனால் தமிழகத்தில் ஆட்டோ ஓட்டுநர்களெல்லாம் அவர்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி ஆட்டோக்காரர்களெல்லாம் பெரிதும் கஷ்டப்படுகின்றார்கள். ஆக மறை அரசாக இந்த அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் உணர முடிகின்றது. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அப்படி செய்யவில்லை. தொலைநோக்கு திட்டத்துடன் தொழிலாளருடைய மாணவிகள் அவருடைய கையில் லேப்டாப்பை கொடுத்து அவர்கள் உயர்கல்வி படிக்க வேண்டும், அந்த கல்வி செலவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசே அம்மா அவர்கள் ஒரு மாபெரும் திட்டத்தை கொண்டு வந்து தொழிலாளர்கள் வர்க்கத்தை அவர்கள் உயர்த்தினார்கள். இப்படி பல்வேறு கருத்துக்களை நாம் சொல்லலாம். கிராமங்களில் சொல்வார்கள், கிராமத்தில் இருக்கின்ற பெண்கள் விவசாயிகள் சேற்றில் கையை வைத்தால்தான் மற்றவர்கள் நகரத்தில் இருப்பவர்கள் சோற்றில் கையை வைக்க முடியும் என்று சொல்வார்கள். அதாவது கிராம மக்களோ நகர மக்களோ உழைத்தால்தான் அந்த நெல்மணிகளை அரிசிகளை உருவாக்கி அனைவருக்கும் உணவு என்ற பாரதியாருடைய பாடலை, தனிநபருக்கு உணவு இல்லை என்றால் இந்த ஜெகத்தை அழித்து விடுவோம் என்று பாரதியார் பாடினார். தொழிலாளர்களுக்காக பாடினார். ஆக உழைக்கின்ற வர்க்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இருக்கின்றது. அந்த உழைக்கின்ற வர்க்கத்தை மதித்தவர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், கழக பொதுச் செயலாளர் edapadiyar அவர்கள். விவசாயிகள் கடன்பட்டார்கள். அவர்கள் கடனிலிருந்து மீட்க முடியவில்லை என்பதற்காக ஒரே நேரத்தில் 4500 கோடி விவசாய கடனை, கரும்பு கடன்களை தள்ளுபடி செய்து விவசாயிகளை காப்பாற்றியவர் edapadiyar அவர்கள். இந்த நாட்டு மக்கள் மறக்க முடியாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக கட்சி ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார்? நீங்கள் எல்லாம் தேர்தல் வாக்குறுதி 520 வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அதில் ஒரு சிலவற்றை நிறைவேற்றி விட்டார். ஆனால் 5 சவரன் நகை வைத்து விடுங்கள் வங்கியில், நான் அதை உங்களுக்கு மீட்டு தருகிறேன் என்று udhayanidhinstalin சொன்னார்கள். செய்தார்களா? இன்று வரையில் மக்கள் நகை வைத்து விட்டு வட்டியை கட்டிக்கொண்டு மீட்க முடியாமல் இருக்கின்றார்கள். இப்படி மக்களை ஏமாற்றுகின்ற அரசுதான் திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஏழை எளிய மக்களை, தொழிலாளர்களை ஊக்குவிக்கின்ற அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கின்றேன். இந்த ஆட்சி ஒரு காட்டு மிராண்டி ஆட்சி என்று அருமை தம்பி கே வி பாண்டுரங்கன் அரக்கோணம் நகர செயலாளர் சொன்னார். உண்மைதான். நாம் தொலைக்காட்சி பெட்டியை பார்க்கும் பொழுது டெய்லி நகராட்சியில் கூட்டத்தில் திமுக காரர்களே ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்கின்றார்கள். நீ 5 லட்சம் கொள்ளையடித்து விட்டாய், நீ 10 லட்சம் கொள்ளையடித்துட்டாய், செய்யாத வேலைக்கு பணம் எடுத்து விட்டாய், கதவை மூடு என்று நகரமன்ற கூட்டத்தினுடைய கதவை மூடிக்கொள்கிறார்கள். யார் என்று பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழக கவுன்சிலர்கள், திராவிட முன்னேற்ற கழக கவுன்சிலர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள். இப்படி உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாம் கொள்ளை அடிப்பதில் அவர்கள் முனைப்போடு இருக்கின்றார்களே தவிர அவர்கள் எந்த வேலையும் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய வேலை இல்லை. மக்கள் இதை உன்னிப்பாக பார்க்க வேண்டும். தேர்தல் நேரத்தில் எதையோ கொடுக்கின்றார்கள். ஒரு 200 ரூபாய், 250 ரூபாய் கொடுக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழக பொறுப்பாளர்கள். ஆனால் மக்கள் அதற்காக ஓட்டு போட்டு அந்த ஓட்டு வாங்கி வெற்றி பெற்ற இந்த தொகுதி ஜெகத் ரட்சகனோ அல்லது மற்றவர்களோ இந்த பக்கம் வருகிறார்களா? திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், பொறுப்பாளர்கள், எம்பியோ நாடாள நகரமன்ற உறுப்பினரோ வருகின்றார்களா? மக்கள் குறை கேட்கின்றார்களா? மக்களுக்கு அந்த பகுதியில் என்ன செய்ய வேண்டும் என்பதை கேட்டு செய்கின்றார்களா? வாக்குகளை பெறுகிறார்கள், அதோடு சென்று விடுகிறார்கள். மக்கள் பிரச்சனையை அவர்கள் எதுவும் செய்வதில்லை. இந்த நகரத்தில் கூட பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு நிலையில் சட்ட ஒழுங்கு சீர்கேடு. அந்த ட்ரெயினுக்கு வர சொல்ல அவர்களை வெட்டுகின்றான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.